தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
என்னடி ஐஸு, காலேஜெல்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன பண்ணலான் இருக்க? ம் அடுத்து என்ன, நல்லா கா வீட்டில் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதே. ம் மேடம் ஒர்க்குக்கெல்லாம் போகிற மாதிரி ஐடியா இல்லை. சேச்சே, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்ப்பா. அடி பாவி, வேணும்னா ஒரு மியூசிக் காலேஜ் இருந்தால் சொல்லு, போய் சேர்ந்துருவோம். எனவே மறுபடியுமா?
இது ஐஸ்வர்யா தானே? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? போய் பேசலான்னு பார்த்தா ஒரு பொண்ணு வேற நிக்கிறாளே, எப்படி போறதுன்னு தெரியல.
ம் சரி வா போகலாம்.
ஏ ஐசு,
இவனா?
என்ன இவ பேசாம போயிட்டான்?
சரிடி ஐசு, வேணா எங்கள் ஹாஸ்பிட்டலில் வேணா உனக்கும் ஒர்க்கு கேட்கட்டுமா? நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் போலயே ஃப்ரெண்ட்ஸாக அங்கேயே சேர்ந்து ஒர்க் பண்ணலாமே. ஆ அதெல்லாம் வேணாம் ஸ்டெல்லா, அதெல்லாம் நமக்கு சரி வராது. ரகு ஜீவா எங்கேயோ இன்டர்வியூ போகணுன்னு சொன்னாங்க, அவங்க கூட சேர்ந்து தான் போகணும். ஓ ரகு கூடயா? சரி. என்னடி ஆச்சு? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. ஆ உன் சிஸ்டரும் ரகும் நல்லா இருக்காங்களா? ம் அவங்களுக்கு என்ன, எப்போ பார்த்தாலும் ரொமான்ஸ் தான். ஏ ஐஸு, ஒரு பையன் நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்காண்டி. யாரடி அவன்? நீ ஃபாஸ்ட்டாக திரும்பிடாத, அப்படியே மெதுவாக திரும்பி பாரு. அந்த காஃபி ஷாப்பில் உட்காந்துருக்கான் பாரு. ஆ இவனா? ஏய் இவன் வேற யாரும் இல்லடி, என் ஃப்ரெண்டு தான் சரண். என்னடி சொல்கிற? அப்பயே நம்ம பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காரு, உன்னை பார்த்துட்டு பேசலாமே. ஏ அவன் ஒரு லூசு பையன்டி, விடுடி அவனை. ஏ ஐஸு, என்னடி நடக்குது? ஆ என்ன நடக்கும்? ஆடு கோழி மாடு எல்லாம் தான் நடக்கும். ஏன் இந்த ரோட்டில் நீ நானும் தான் நடக்கிறோம். சரிடி ஐஸு, எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் சரியா? ம் பார்த்து போயிட்டு வாடி, ஈவினிங் பார்க்கலாம். இவனை இவன் ஏன் நம்ம பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கான்? ஆமாம் என்ன?
ஆ அது என்னன்னா என்ன?
இல்லை அப்பதான் இருந்து பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கீங்களே, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஏங்க நீங்க தப்பாலாம் நினைச்சிடாதீங்க, என் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்தேன், அப்படியே உங்களை பார்த்ததுனால பின்னாடியே வந்துட்டேன்.
<laughs> Okay okay.
வாங்களேன், நடந்துகிட்டே பேசலாம்.
ம் சரி. ம் சொல்லுங்க சரண்.
அது அது வந்து ஆ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
ம் இவனுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா? அடுத்து என்ன பண்ண, வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதே.
ஆ என்ன படக்குன்னு இப்படி சொல்லிட்டான்?
என்னாச்சு?
ஆ அது ஒன்றும் இல்லை ஐஸு.
ஆமாம் சரண், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் சும்மா அப்படியே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஐஸு.
ஓ
இவகிட்ட நம்ம இப்போவே லவ் பண்ணுறோன்னு சொல்லிடலாமா? ஐயோ வேணாம் வேணாம், இவ சரியான வாயாடி பொண்ணு வேற, ரொம்ப திமிர் பிடிச்சவ வேற, ஏதாவது சொல்லி எந்திரிச்சு போயிடுவா. ம் நம்ம பொறுமையாகவே சொல்லிக்கலாம்.
ம் இவன் ஃபேஸே சரியில்லையே, ஏதோ சொல்ல வரான் ஆனால் சொல்ல மாட்டேங்கிறான்.
ஏன் ஐசு, நீங்கள் பாட்டெல்லாம் நல்லா பாடுவீங்க போல.
உனக்கும் தெரியுமா? என்ன உனக்காக இன்னொரு பாட்டு பாடி காட்டட்டுமா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஐசு, இருக்கட்டும் பரவாயில்ல. ம் இவ பாடுறதை கேட்குற நிலமையில நான் இல்லை, அப்புறம் ஓட வேண்டியதுதான். வா ஐசு, நம்ம அப்படியே நடந்துக்கிட்டே பேசலாமே.
ம் சரி சரண். என்னாச்சு?
ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐசு.
இல்லை பேசலான்னு சொன்னீங்க, பேசாமல் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, அதான் என்னாச்சுன்னு கேட்டேன்.
உன்னை பார்த்தாலே பேச வர மாட்டேங்குது ஐசு.
ஆ இப்போ என்ன சொன்னீங்க?
நான் ஒன்றும் சொல்லலையே ஐசு. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், கோவிச்சுக்காதீங்க.
ம் சரி சரி.
அது அது வந்து வீட்டில் பார்க்குற பையனை தான் மேரேஜ் பண்ணுவீங்களா?
ம் நீ எங்கே சுற்றி எப்படி வருவேன்னு எனக்கு தெரியும்டா. ஏன் அப்படி கேட்குறீங்க?
இல்லை காலேஜ் முடிச்சிட்டீங்க, அடுத்து லவ் எல்லாம் பண்ணுவீங்களான்னு கேட்டேன்.
ம் நான் இன்னும் அந்த மாதிரி யாரையும் பார்க்கலங்க.
என்ன இப்படி சொல்லிட்டா?
நான் வேணா உங்களுக்கு வேணால் தெரிஞ்சதா அப்படி யாராவது இருந்தால் சொல்லுங்கள்.
அடி பாவி.
என்னாச்சு?
ஆ எனக்கு யாரையும் அப்படி தெரியாது.
என்னாச்சு?
இல்லை ரொம்ப டைம் ஆச்சு அதான்.
ம் ஓகே சார், நீங்கள் கிளம்புங்க, நான் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
ம் சரி சரி.
ஆ
ம் பார்த்து ஐசு.
நீ வந்து எப்ப நுழைஞ்ச, உன்னை பார்த்த பிறகு அடி நானும் தொலைஞ்ச. உன் கண்ணு மைய நீ கொஞ்சம் கசக்கையில ஏன் மயக்கம்.
எதுவும் காலில் அடி அடி எதுவும் பட்டுச்சா ஐசு? இங்கே வலிக்குதா உங்களுக்கு?
ஏங்க என்ன பண்ணுறீங்க, விடுங்க.
இங்கே இங்கே எதுவும் வலிக்குதா?
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எழுந்துருங்க. என்னாச்சுங்க உங்களுக்கு?
ஐயோ சரண் ரொம்ப ஓவராக போயிட்டடா. ஆ அது ஒன்றும் இல்லை ஐசு, நீங்கள் கீழே விழ பார்த்தீங்களா, அதான் அடி எதுவும் பட்டுச்சான்னு பார்த்தேன்.
<laughs> அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சரி ஓகே சரண், ரொம்ப டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ம் ஓகே ஐசு. என்னாச்சு?
ஆ அது பாய்.
ம்
என்னாச்சு நமக்கு? ஏதோ விட்டுட்டு போகிற மாதிரி ஃபீலிங்காக இருக்கே. எங்கே காணோம், அதுக்குள்ளே போயிட்டானா?
<laughs> ஒருவேளை நம்ம நினைக்கிற மாதிரி இவளும் நினைக்கிறாளோ? அவகிட்ட கேட்போமா வேண்டாமா? கேட்டால் ஏதாவது சொல்லிடுவாளோன்னு இருக்கு.
வித்யா வித்யா, அந்த ஃபோனில் என்னதான் இருக்கோ, காது கேட்காத மாதிரி உட்காந்துக்கிட்டே இருக்கா. ஏய் என்னம்மா சும்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க? இந்த பொண்ணு என்னதான் பண்ணுறா? ஃபோனை காலையிலேருந்து வச்சு நோண்டிக்கிட்டு தான் இருக்கா.
விடு காவேரி, அவன் என்ன பண்ண போறா? ஏதாவது பார்த்துட்டு இருப்பா.
நீங்கள் சும்மா இருங்க, எல்லாம் உங்களால் தான்.
ஓ, அப்படியே என் பக்கம் திருப்பலையோ?
ஆமாம், ஓவரா செல்லம் கொடுத்து நீங்கள் தான் அவளை கெடுத்து வச்சுருக்கீங்க.
ம் ஹாலில் வந்து கொஞ்ச நேரம் உட்காரலான்னு நினச்சது தப்பா போச்சு. நாம பேசாம ரூம்லயே இருந்திருக்கலாம்.
ம் போங்க போங்க, உங்களை யார் இங்கே உட்கார சொன்னா? சோ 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 சோ, என்னம்மா உன் பிரச்சனை? தொண தொணாண்டுக்கிட்டே இருக்கீங்க, இல்லைன்னா திட்டிக்கிட்டே இருக்கீங்க.
ச்சே, நான் ரூமுக்கே போகிறேன், போங்க. அடியே என்ன உன்னை எவ்வளோ வாய் பேசிட்டு போகிற நீ? இதை சொல்லத்தையும் கூப்பிட்டீங்களா? சரி சரி, அப்புறமா வரேன், அப்புறம் கொஞ்சம் நேரம் திட்டிக்கோங்க. ம் பார்த்தீங்களா எப்படி பேசுகிறான்னு?
ஓ, இப்ப ஏண்டி என்ன அடிச்ச?
உங்கள் பொண்ணு தானே, அதான் உங்களுக்கு ஒரு அடி.
நான் பேசாம என் ரூமுக்குள்ளே போயிடுறேம்மா.
ம் ம், சரி சரி போங்க. என்னாச்சு இவனுக்கு, ஏன் இப்படி நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல. டேய் என்னாச்சு?
அதுவா, அது ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, இன்டர்வியூ போகணும்ல, அதான் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தேன்.
ம் சரி, இந்த காஃபி.
காஃபியெல்லாம் அப்புறமா குடிச்சுக்கலாம், அதை விட முக்கியமான வேலை ஒன்று இருக்கு.
ம் என்னது? ம் என்ன? ஓ, இதுக்கு தான் ஒரு வேலை இருக்குன்னு சொன்னையோ?
<laughs> ஆமாம்.
ம் சரி, டைம் ஆகுது, கிளம்பு.
ஏ பொண்டாட்டி, நாளைக்கு போட்டுமா?
டேய் ஜீவா அண்ணன் கிளம்பியிருப்பாங்க, ஃபஸ்ட்டு நீ எந்திரிச்சு கிளம்பு.
<laughs> பொண்டாட்டி.
நீ இப்போ ஒழுங்காக கிளம்பல, நான் ஆன்ட்டியை கூப்பிடுவேன்.
ம் கூப்பிட்டுக்கோ. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்றே அர்த்தம்.
<laughs> ம் அப்புறம்?
கொஞ்சம் பார்க்கணும், ல கைகள் கோர்க்கணும், ஒன்று சேர்ந்து லவ்வர்ஸாக ஊரை சுத்தணும்.
<laughs> அப்புறம்?
ஆ அதான் சொல்லிட்டேனே.
<laughs> உத வாங்குவ, ஒழுங்கா எந்திரிடா.
ஏ பொண்டாட்டி, நாளைக்கு போறேன்டி.
<laughs> உத வாங்குவ, ஒழுங்கா எந்திரி, டைம் ஆகுச்சு.
ஓகே பொண்டாட்டி, நான் கிளம்புறேன் சரியா? ம்
டேய் எருமை மாடு.
<laughs> பாய் பொண்டாட்டி.
<laughs>